அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அவசர பதிவு. எதற்காக என்றால், இன்று அபிஜித் நட்சத்திரம் வருகிறது. இது மிக மிக ஒரு ரேரான என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மிகவும் அபூர்வமான ஒரு நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். அதாவது உத்திராட நட்சத்திரத்துக்கு முடிந்து திருவோண நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே இருக்கிற இருபத்தி நாலு நிமிடங்கள் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கும். இன்றைக்கு மகரம் ராசியில் உத்திராடம் நாலாவது பாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்று மாலை ஆறு பதினெட்டுக்கு அந்த உத்திராட நட்சத்திரம் முடிந்து அபிஜித் நட்சத்திரம் தொடங்குகிறது. மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டு வரை இந்த நட்சத்திரம் இருக்கும். இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் நம்ம வந்து கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் நாம் நினைத்த காரியங்களை நிறைவேற்றி கொள்ள முடியும். நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்குரிய வழி உண்டாகும். நாம் என்ன கேட்டாலும் இறைவன் நம்முடைய புண்ணிய சக்திக்கு தகுந்தது மாதிரி பலனை நிச்சயம் கொடுப்பார். இன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு பதினெட்டு மணி முதல் ஆறு நாற்பத்தி ரெண்டு வரை இந்த நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம் இருக்கிறது. மிக மிக சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் இது. இந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னாக்க, வழக்கமாக விளக்கு ஏற்றுவோம். சாயங்காலம் ஆறு மணிக்கு எல்லா வீடுகள்லையும் விளக்கு ஏற்றுற பழக்கம் இருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த தினத்தில் சாயங்காலம் ஆறு பதினெட்டு மணிக்கு, ஆறே கால், ஆறு பதினெட்டு கரெக்டாக ஆறு பதினெட்டுக்கு ஒரு இரண்டு நெய் விளக்குகளை கிருஷ்ணர் படத்தின் முன்னாடி ஏற்றி வைக்க வேண்டும். கிருஷ்ணர் படம் இல்லை என்றால் எந்த ஒரு பெருமாள் படத்தின் முன்னாடியும் இதை ஏற்றி வைக்கலாம் பூஜை அறையில். பிறகு இந்த ஸ்லோகத்தை இப்பொழுது நான் சொல்லப் போகிறேன். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லி என்ன வேண்டுதல் இருக்கோ உங்களுக்கு என்ன வேணால் வேண்டிக்கலாம். நினைத்த வேண்டுதலை நிறைவேற்றி தரும் அபிஜித் முகூர்த்தம் தான் சிறப்பான விஷயம். அதில் அதுக்காக தான் இந்த பதிவை நம்ம அவசர பதிவாக செய்கிறோம். இப்போ வந்து இந்த ஒரு ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன். நீங்களும் இந்த நாலு வரி ஸ்லோகத்தை சொல்லி தீபம் ஏற்றி வைத்து பெருமாளை வேண்டிக் கொண்டு எல்லாம் வீட்டில் மங்களம் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொண்டு இறை வழிபாடு செய்யுங்கள். முடிந்தவர்கள் மஞ்சள் நிறத்தில் வந்து லட்டு பெருமாளுக்கு முன்னாடி வைத்து அதை நிவேதனமாக கொடுக்கலாம். அல்லது வேறு பாயசம், பழம் என்ன முடியறதோ அதை வந்து நிவேதனமாக கொடுக்கலாம்.
இப்போ அந்த அபிஜித் ஸ்துதின்னு ஒன்று இருக்குது. அது சின்ன ஒரு நாலு வரி ஸ்லோகம்தான். அதை நான் சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து திருப்பி அதை சொல்லி பகவானை என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல் கேளுங்கோ. எல்லாருக்கும் அவரவர் வேண்டுதல் நிறைவேறி சந்தோஷமாக சௌக்கியமாக இருக்க அந்த இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். அபிஜித் ஸ்துதி. ஆகமாந்துதீர அபஜிதாம்பர நட்சத்திராணாம் நாததீய ஜோதீனாம் நளகங்காதர பவதாரண சிவஸ்ய விஷ்ணுமெய்தீனாம் பவதாவலம் சுதபரிபாலய சரணாகத பாஹிமாம். இவ்வளோதான் அந்த ஸ்லோகம். இதை வந்து கண்டிப்பாக விளக்கேற்றி விட்டு நம்ம சுவாமி படத்தின் முன்னாடி சொல்ல வேண்டும். சொல்லி நம்முடைய வேண்டுதலை இறைவனுக்கு சமர்ப்பித்தால் இறைவனின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைத்து நாம் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேற்றி தருவார். எல்லோரும் நன்றாக சர்வ மங்களத்துடன் இருக்க நான் அந்த ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன்.